ஏக்கா, இதுதான் உங்க கோயிலோ?
ஆமா சின்ன பொண்ணு, இதுதான் எங்க குடும்ப கோயில்.
ஏக்கா, இந்த ஊரே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குக்கா.
ஆமா, இந்த கோயிலுக்கு அந்த பக்கம் ஒரு பெரிய ஆறு ஒன்று இருக்கு. சரி, இங்கே நின்று பேசிட்டு இருக்காம நம்ம அங்க போவோம்.
ஆமா வாங்க, ஃபுல்லா போய் சுத்தி பார்ப்போம், மாதிரி பொங்கல் விடுவோம்.
நாமெல்லாம் நிறைய சுத்தி பார்த்தாச்சு. நான் பொங்கல் விடுறதுக்குள்ள எல்லாம் ரெடி பண்ணுங்க, நீங்க போயிட்டு ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வாங்க.
ஆ சரிக்கா. ஏடி செல்வி, வா நம்ம ஊரெல்லாம் போய் சுத்தி பார்ப்போம்.
ஆ சரி சின்ன பொண்ணு, நம்ம போவோம். இன்னும் ரெண்டு பேரும் இந்த சின்ன பிள்ளை மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காளுவோ. சரி வா சாந்தி, நம்ம அங்கே போவோம். நான் அடுப்பெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன், எல்லாம் வண்டியில தான் இருக்கு. நம்ம பொங்கலோட ஆரம்பிக்குவோம். ஆ சரிக்கா, வாங்க போலாம். என்ன ரெண்டு பேரும் ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டேல அதுக்குள்ள? இல்லக்கா, நாங்க அப்படியே அந்த ஆத்துக்கிட்ட போயிட்டு அப்படியே வாரோம். ஆமா, நீங்க பொங்கல் வைக்க இன்னும் ஆரம்பிக்கலையா? இல்ல செல்வி, நாங்க சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மாதிரி பொங்கல் வைக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இந்த பக்கமா வந்தோம். ஆமா, இந்த பிள்ளைகள் எங்க போச்சு?
அவங்க எல்லாரும் நான் அந்த பக்கம் தான் நிக்காவ.
சரி, நம்ம சட்டுப்பட்டுன்னு சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் வைக்க ஆரம்பிக்கலாம். ஆ சரிக்கா. சரி, நீங்க ரெண்டு பேரும் எங்க கூட வரலாம், இல்ல நாங்க பொங்கல் வைக்க போட்டா?
இக்கா நீங்க போங்க, நாங்க சும்மா அப்படியே சுத்தி பார்த்துட்டு வாரோம்.
ஆ சரி சரி, ரொம்ப தூரமா ஒரு இடம் போயிடாண்டா, பிள்ளைகளை அடிக்கடி பார்த்துடுங்க.
ஆ சரிக்கா, அதெல்லாம் நாங்க பார்த்துக்கிட்டோம், நீங்க போயிட்டு வாங்க.
சாந்தி, லட்சுமி வாங்க நம்ம போவோம். வா சின்ன பொண்ணு, நம்மளும் அப்படியே போவோம்.
ஆ சரி செல்வி.
வருண், நீயும் இன்னைக்கு கிரீன் கலர் Dress போடுவேன் தானே சொன்ன, ஏன் நீ ரெட் கலர் போட்டுட்டு வந்திருக்க? ஆமா, ஆனா எங்க அம்மா இதுதான் போட சொன்னாவ. ஜானு, உனக்கு இந்த Dress அழகா இருக்கு தெரியுமா? எங்க அப்பா எனக்கு பர்த்டேக்காண்டி எடுத்து கொடுத்தாவ. இன்னைக்கு உன் பர்த்டே தானே, happy birthday Janu. Thank you Varun. நீ ஈவினிங் எங்கள் வீட்டுக்கு வருவியா? நான் கேக் கட்டிங் எல்லாம் பண்ணுவேன். உனக்கு நிறைய சாக்லேட்டு கேக்கு எல்லாமே தாரேன். ஆமாம், நான் உன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் தானே, அதனால நான் கண்டிப்பாக வருவேன். உனக்கு என்ன gift வேணும்னு சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன். எனக்கு பென்சில் பாக்ஸ் வாங்கிட்டு வருவியா, பிங்க் கலரில்? ஆ சரி, வாங்கிட்டு வரேன்.
ஜானு, நீ இங்கே தான் நிக்கியா? அப்போ உன்னை வீட்டில் எல்லாம் தேடிட்டு இருந்தேன்.
அப்பா, வருண் என்ன பார்க்கறதுக்காண்டி வந்தானா, அதான் நான் இங்கே வந்தேன். அங்கிள், இன்னைக்கு ஜானுக்கு பர்த்டே இல்ல, அதனால நான் விஷ் பண்ணிட்டு ஜானுக்கு என்ன பர்த்டே gift வேணும்னு கேட்க வந்தேன்.
<laughs> அப்படியா? சரி, ஏன் இங்கே நின்று பேசிட்டு இருக்கீங்க? வா உள்ள.
ஆ சரி அங்கிள்.
ஜானு, உன் ஃப்ரெண்டையும் உள்ள கூட்டிட்டு வா. அம்மா நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க, ரெண்டு பேரும் வாங்க சாப்பிடலாம்.
எனக்கு ஸ்வீட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும்.
சரிம்மா, வா உள்ள வா.
ஆ சரி அங்கிள்.
அம்மாட்ட சொல்லிட்டு தானே வந்த?
இல்லை அங்கிள், நான் ஜானு பர்த்டே ஞாபகம் வந்தது ஓடி வந்துட்டு விஷ் பண்ணதுக்கு.
சரி விடு, நான் உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கே நீங்க தான் இருக்கேன்னு சொல்லி.
ஆ சரி அங்கிள்.
ஜானு உள்ள வாமா.
சரிப்பா. உங்க அம்மா நிறைய ஸ்வீட்ஸ் பண்ணியிருக்காங்களா, வா நம்ம போய் சாப்பிடுவோம். <laughs> சரி வா போ.
வருண், உன் பற்றி ஒரு நாள் கூட நான் நினைக்காம இருந்ததே இல்லை. உன்னை எப்படி நான் மறந்துட்டு இன்னொரு கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன்னு எனக்கு தெரியல. என் மனசுக்கு நீ இங்கே தான் எங்கேயோ என்கிட்ட இருக்கிற மாதிரியே இருக்கு வருண். நான் இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்ட போகிறேன்? அப்படியே நான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாலும் எங்கள் அம்மா அப்பா சந்தோஷமாகவே இருக்க மாட்டாவ. நான் சரின்னு சொன்னதே அவங்களுக்காண்டி தான். நேற்று எங்கள் அப்பா வந்து பேசும்போது எனக்கு என்ன சொல்லணும்னே தெரியல. நான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சது பெரிய தப்பு. என்னை மன்னிச்சுன்னு வருண். நீ எங்கே இருந்தாலும் நீ என்னை மன்னிச்சிருவேன்னு எனக்கு தெரியும் வருண். ஆனால் என்னால் என்னை மன்னிக்கவே முடியாது. I'm sorry Varun. சின்ன பொண்ணு, அங்கே பாரு, ஜானு இங்கே தான் இருக்கா.
அட ஆமா, சரி வா நம்ம போய் பேசுவோம். ஜானு.
அத்தை வாங்கத்தே, இருங்க.
என்ன ஜானு, ஏதோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ஒன்றும் இல்லை அத்தே, அவங்க ரெண்டு பேரும் அந்த பக்கமாக ஊர் சுற்றி பார்க்க போகிறேன்னு போயிட்டாவ. நான் அப்படியே தனியாக தான் இருந்தேனா, சரி இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன்.
ஆ நாங்களும் அப்படிதான். உங்க அம்மா எல்லாரும் பொங்கல் விட்டுட்டு இருக்காங்க. பொங்கல்லாம் விட்டு முடிக்கிறது கொஞ்ச நேரம் ஆகும். சரி ஊரெல்லாம் சுற்றி பார்க்கலான்னு தான் நாங்களும் வந்தோம். பார்த்தா நீங்க தனியாக இருந்தியா, சரி என்னன்னு கேட்கலான்னு இங்கே வந்தேன்.
அப்படியா?
என்ன ஜானு ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு, ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தே, நல்லா தான் இருக்கேன். உன்னை பார்த்தா எங்களுக்கு அப்படி தோணலையே, எதுனாலும் சொல்லுமா. அத்தே ஒன்றும் இல்லை அத்தே, சும்மா தான் அப்படியே இருக்கேன்.
என்ன ஜானு மறுபடியும் கல்யாணத்தை பற்றி யோசிச்சு தான் டென்ஷன் ஆயிட்டு இருக்கியோ?
ஆ கொஞ்சம் டென்ஷன் இருக்காத்தே. ஏன்னா இவ்வளோ வருஷம் அம்மா அப்பா கூட இருந்துட்டோம்ல, அதனால் எனக்கு அவங்கள விட்டு போகிறது நினச்சா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது பொண்ணாக பிறந்தா எல்லாரோட லைஃப்லேயும் நடக்குதுதாம்மா. அம்மா அப்பாவை விட்டு நம்ம கல்யாணமாகி போய் தான் ஆகணும்.
ஆமா ஜானு உண்மைதான், அம்மா அப்பா விட்டு போய் தான் ஆகணும், வேற வழி இல்லைல்ல.
அது நீ என்ன ரொம்ப தூரமாக போயிட்டுருக்க? ஒரு 10 நிமிஷம் தானே உங்கள் வீட்டிலேருந்து அவங்க வீட்டுக்கு, அப்புறம் என்ன? இல்லத்தே, சாருவையும் அம்மா அப்பாவை யாரையும் விட்டு நான் இருந்ததே இல்லைல்ல, அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
உன்னை பார்த்தா நீ ஒன்றும் அதுக்கு கஷ்டப்படுற மாதிரி தெரியல. ஏன்னா நீ காலேஜ் படிக்கிறதுக்கெல்லாம் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வீட்டில இருந்து போய் நின்னல மாதிரி இப்போ எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆயிட்டு இருக்க?
அது ஜானு, நீ இன்னும் உன் வாழ்க்கையில் நடந்ததை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காத, அது முடிஞ்சு போன விஷயம்.
ஆமா ஜானு, சும்மா நீ வருண் பற்றியே யோசிச்சுட்டே இருக்காத. அது உன் லைஃப்ல முடிஞ்சு போன ஒரு சாப்டர். இன்னும் நீ அதை பற்றி யோசிச்சுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், மாதிரி உனக்கு கிடைக்க போகிற நல்ல லைஃபும் உனக்கு இல்லாமல் போயிடும்.
எனக்கு புரியுதத்தே, ஆனால் நான் இப்போவும்
வேண்டாமா, அதை பற்றியெல்லாம் யோசிக்கவே யோசிக்காத. நீ இப்படியே எங்கள் கூட வா, நம்ம இந்த ஊரெல்லாம் சுற்றி பார்த்து வெளியே போய் கடையில் போய் காஃபி டீ எல்லாம் குடிச்சிட்டு ஜாலியாக வரலாம். கொஞ்சம் ரிலாக்ஸ்டாகவும் மைண்டு.
ஆமாம், நீ இங்கே வந்து இப்படி தனியாக இருந்தேன்னு வச்சுக்கோயேன், உனக்கு பழைய நினைவுகள் எல்லாம் வந்துட்டே தான் இருக்கும். அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா நீ எங்கள் கூட வா, நம்ம ஜாலியாக ஊரில் சுற்றி பார்த்து வெளியெல்லாம் போயிட்டு வருவோம். இல்லத்தே பரவாயில்ல, இருக்கட்டும், நீங்கள் போயிட்டு வாங்க.
ஃபர்ஸ்ட்டு நீ எந்திரிச்சு எங்கள் கூட வா. எப்போ பார்த்தாலும் எங்கேயாவது ஒரு மூலையில் உட்காந்து அழுதுகிட்டே இருப்ப. இவ்வளோ வருஷத்துல நீ எவ்வளோ வளர்ந்துருப்பேன்னு எங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இனிமையாச்சும் நீ சந்தோஷமா இரு. உனக்குன்னு ஒரு நல்ல லைஃப் வந்திருக்கு, அதை சந்தோஷமா வாழ கற்றுக்கோ.
நான் ட்ரை பண்ணுறேன் அத்தே.
எப்போ பார்த்தாலும் இதே சொல்லிட்டே இரு, வா. உன் தங்கச்சியும் மதியம் பூ மாதிரி எல்லாரும் அங்கே தான் நிற்கா. எல்லாரு கூடயும் ஜாலியாக இருக்கிறதுக்கு பாரு. சும்மா ஒரு மூலையில் வந்து இருக்காது எப்போ பார்த்தாலும்.
ம் சரி தே.
ஏக்கா, தட்டை பூஜைக்கு கொடுக்கறதுக்குள்ளதெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா? பழம், வெத்தலை, பாக்கு இதெல்லாம். ஆமா சாந்தி, எல்லாமே நான் வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா இங்க நோடி வேற கடை ஒன்றும் இல்லை பத்தியா? ஆமாக்கா, ரொம்ப ஊருக்குள்ளாடி இருக்கு பத்தியலா. இங்க நோடி ஒரு கடையும் கிடையாது. ஒரு டீ காஃபி ஏதாவது குடிக்கலான்னு பார்த்தா ஒரு கடையும் காணதுக்கில்ல. இந்த பிள்ளைகளே கொஞ்சம் ரோடு வரைக்கும் போயிருக்காங்க போல இருக்கு. ஃபோன் பண்ணி சொன்னா நமக்கும் சேர்த்து டீயே வாங்கிட்டு வந்துருவாங்க. ஐயா அப்படியா? தெரிஞ்சிருந்தா நான் அப்படியே சொல்லி விட்டுருப்பேனே. நான்லாம் இந்த 11 மணிக்கு ஒரு டீ குடிப்பேனா? அது குடிக்கலன்னு வச்சுக்கோங்க, எனக்கு தலையெல்லாம் ஒரு மாதிரி கிறுகிறுன்னு இருக்கும். சரி இரு, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கே வாங்கிட்டு வர்றதுக்கு. ஆ சரிக்கா.
உமா,
இங்க வாங்க. என்ன கையில வச்சிருக்கீங்க?
நான் அப்படியே ரோட்டுக்கு போனேன்னா, சரி நீங்கள்லாம் டீ குடிப்பீங்களா 11 மணிக்கு, அதனால அப்படியே வரும்போது எடுத்துகிட்டு வந்த அந்த தூக்குவாளியில் எல்லாருக்கும் டீ வாங்கிட்டு வந்துட்டேன். பிள்ளைகளெல்லாம் எங்கே உமா?
அண்ணன் பரவாயில்லையே, நாங்க ரெண்டு பேரும் இப்பதான் பேசிட்டு இருந்தோம். ஒரு டீ குடிச்சா நல்லா இருக்கும், இந்த புகைக்கிட்டே நின்று நின்று தலையெல்லாம் வலிக்க மாதிரி இருக்கு, ஒரு டீ கிடைச்சா நல்லா இருக்கும், சின்ன பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி வாங்கிட்டு வர சொல்ல நினைச்சிட்டே இருக்கோம். அதுக்குள்ள நீங்க வாங்கிட்டு வந்துட்டீங்க அண்ணே.
ஆமாம், எனக்கு தெரியும்ல, நம்ம வீட்டில் இருக்கும்போது பார்த்துருக்கோம். நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 11 மணி போல் டீ குடிப்பீங்க. சரி நம்மளும் ரோட்டுக்கு போனோமா டீ குடிக்கிறதுக்கு அப்படியே உங்களுக்கும் வாங்கிட்டு வரலான்னு வண்டியில் இந்த பாத்திரம் கிடந்து சரின்ட்டு இதுலேயே வாங்கிட்டு வந்துட்டேன். கப்பு மட்டும் ரெண்டாயிரம் தான் இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் குடிச்சிட்டு மாதிரி பிள்ளைகளையும் கூப்பிட்டு கொடுத்துருங்க. நான் வரும்போதே ஃப்ளாஸ்க் எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சேன். அதில் என்ன டீ ஆறாது பத்தையா, இதில் என்ன ஆறி பேரும் அந்த பிள்ளைகளை அங்கே நிற்கினா நான் போய் கூட்டிகிட்டு வரேன். நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல குடிங்க, சரியாம்மா?
ஆ சரிங்க. அக்கா, அண்ணன் பரவாயில்லையே. இப்படி எப்பயாச்சும் இந்த மாதிரி வாங்கிட்டு வருவாங்க உமா. நம்ம நினைக்கிறதுக்குள்ள வாங்கிட்டு வந்துருவாங்க. சில நேரம் ஒரு 4-5 நாள் சொன்னா கூட அந்த பொருளை வாங்கிட்டு வர மாட்டாங்க. பரவாயில்ல, நம்ம இப்ப டீ குடிக்கணும்னு ஆசைப்பட்டதும் கடவுளா பார்த்து கொண்டு வந்து தந்தாச்சு. இதே மாதிரி நம்ம ஜானு வாழ்க்கையும் நல்லா அழகா இருந்துச்சுன்னா சந்தோஷமா இருக்கும். ஆமா, அவளுக்காண்டி தான் பொங்கலோடது எல்லாமே. அவ கல்யாணத்துக்கு சம்மதிச்சதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி அக்கா, அவங்க எப்ப நிச்சயதார்த்தம் அதெல்லாம் வைக்கலான்னு சொல்லியிருக்காவ? எப்படி இந்த மாசம் கடைசியில இல்லைன்னா அடுத்த மாசம் ஸ்டார்டிங்ல பண்ணிடுவாங்களாம். ஏன்னா அவங்க பொண்ணு ஒருத்தங்க இருக்காங்கல்ல ஃபாரின்ல, அவங்களும் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த கல்யாணம் நடத்துவாங்க. அதனால நிச்சயதார்த்தத்தை மட்டும் இப்போ நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓ, அப்போ என்கேஜ்மெண்ட்டுக்கு அவங்க பொண்ணு வரலையா? அது என்னமோ எனக்கு தெரியல சாந்தி. ஒரு நாள் நம்ம எல்லாரையும் அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க, போவோம். அப்பதான் இதை பத்தி எல்லாம் பேசணும். அன்னைக்கு போகும்போது நிச்சயதார்த்தம் மட்டும் நடத்தலாம், மற்ற கல்யாணம் வந்து ஒரு 2 மாசம் தள்ளி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இக்கா, கல்யாணத்தை 2 மாசத்துக்குள்ள நடத்திடுவேலோ? ஆமா, முடிஞ்ச வரை சீக்கிரம் நடத்தலாம் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. பையனுக்கு இன்னும் ஒரு 6 மாசத்துக்குள்ள கல்யாணம் நடத்தணுமா, அதனாலதான் சீக்கிரமா நடத்துறாங்க. சரி சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். இம்மா, அப்ப டீ வாங்கி வச்சிருக்கேன்னு சொன்னாவ, எங்கம்மா இருக்கு? இது இன்னும் உன் கண்ணு முன்னாடி தானே இருக்கு. நாங்களும் டீ குடிக்கலான்னு இருந்தோம். சரி, நீங்க 2 பேரும் முதல்ல குடிங்க. இம்மா, அக்கா கல்யாணத்துக்கு நம்ம ட்ரெஸ் எடுக்க போண்டா மாமா? இது போலாம் டீ, என்ன அவ்வளோ அவசரம்? ஆமா பெரியம்மா, அக்கா கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்க போனோம்ல. பூமாரி, நம்ம அடுத்த வாரம் தான் அவங்க வீட்டில் போய் பேச போறோம். பேசிட்டு நிச்சயதார்த்தம் எப்போ என்னன்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே ட்ரெஸ் எடுக்க போக முடியும். முன்னாடியே எடுத்து வைக்க முடியுமா? தெரியுமா, எனக்கு ட்ரெஸ் எடுத்து தருவீங்களா? இன்னும் உனக்கு எடுத்து தராம ஜானும் சாரும் மாதிரி நீ எனக்கு பொண்ணு தானே. தெரியுமா, அப்ப எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் எடுத்து தருவீங்களா? உனக்கு பிடிச்ச ட்ரெஸ் எவ்வளவு ட்ரெஸ் வேணாலும் எடுத்து தரேன், போதுமா?
ஏட்டி என்ன இம்மா, ஏம்மா நான் பெரியம்மா கிட்ட ட்ரெஸ் எடுத்து கேட்டதுக்கு என்ன மேல கோபப்படுத? நீ ட்ரெஸ் எடுத்து கேட்டதுக்கு நான் கோவப்படல. இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி ஆடிட்டு நடக்க பத்தியா, அதுக்குதான். இருக்கட்டும் லட்சுமி, அதனால இப்ப என்ன, என்கிட்ட தானே அவ கேட்டா. அக்கா உங்ககிட்ட கேட்டதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுக்கா. நீங்க தானே அவளை வளர்த்தீங்க. அவ சின்ன வயசுல இருந்தே உங்க வீட்டுல தான் வளர்ந்தீங்க. அவ கேட்கலனாலும் நீங்க எடுத்து கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இன்னும் சின்ன பிள்ளை மாதிரியே நடந்துட்டு இருக்காக்கா. இன்னும் ஒரு வருஷத்துல இவளுக்கு கல்யாணத்தை முடிக்கலான்னு நானும் பார்த்துட்டு இருக்கேன். இம்மா ஏம்மா எப்ப பார்த்தாலும் கல்யாணம் கல்யாணம்னு பேசிட்டே இருக்க? ஏன்டி வயசு 23 ஆகலாம், உடனே கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியதான். இம்மா காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சு இப்பதானம்மா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 2 வருஷம் வேலைக்கெல்லாம் போயிட்டு மாதிரி கல்யாணம் பண்ணிக்கேம்மா. ஆமா லட்சுமி, எதுக்கு இப்பமே போட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு? அவ இப்பதானே காலேஜ் படிப்பே முடிச்சிருக்கா. முடிச்சதும் உடனே இனி இப்போ வேலை கிடைக்கும். கிடைச்சி ஒரு வருஷம் 2 வருஷம் நம்மளுக்காண்டி அவ வேலைக்கெல்லாம் போகட்டும், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கலாம். அக்கா கல்யாணத்தை வேணா ஒரு 2 வருஷம் தள்ளி பண்ணிக்கலாக்கா. ஆனா எப்படியாச்சும் ஒரு பையனை பார்த்து இவளுக்கு நிச்சயத்தையாவது முடிச்சு வச்சிருவேன். பாருங்க பெரியம்மா, எப்ப பார்த்தாலும் கல்யாணம் பண்ணி வைக்கேன் கல்யாணம் பண்ணி வைக்கேன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அம்மா இல்ல அப்படிதான் பேசுவாங்க. அதுக்குன்னு நாளைக்கேவா கல்யாணம் பண்ணி வைப்பாங்க? நீ ஜாலியா இரு மக்களே, அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன். போவாங்க பெரியம்மா, நீங்களும் அவங்கள மாதிரி தான். இம்மா எனக்கு எப்பமா கல்யாணம் பண்ணி வைப்ப? அக்கா கல்யாணம் முடிச்ச உடனே என்னை கட்டி விட்டுருவீல்ல? பாரு லட்சுமி, அவளுக்கு கல்யாணம் வேண்டாம், இவ என்ன அவசரப்படுகான்னு பாரு. அப்ப மாப்பிள்ளையே பாத்திர வேண்டியதான். சித்தி எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் ஜாலியாக கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவேன். ஆமாடி, இப்ப சொல்லதுக்கு நல்லா தான் இருக்கும். கல்யாணம் பண்ணிட்டு அம்மா அப்பா பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் அந்த வழி என்னன்னு. எனக்கெல்லாம் அப்படி ஒன்றும் கிடையாது. அக்கா பையன் மாதிரி நான் தனியாவே வீட்டில் இருக்கணும். அதுக்கு நான் கல்யாணம் பண்ணிட்டு என் புருஷன் கூட போயிடுவேன். <laughs> சாரு பரவாயில்லையே. அப்ப சாரு எனக்கு தெரிஞ்ச ஒரு மாப்பிள்ளை இருக்கு, பாக்கட்டா? ஆ சரி பாருங்க. <laughs>